திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களின் நந்திபுரம் நாவல். இந்த நாவலுக்கு முன்னுரையாக அவரே எழுதிய முன்னுரை. இந்த நந்திபுரம் நாவல் ஒரு அதிசயம். ஆம், என் வரையில் நான் எழுதிய ஒட்டுமொத்த நாவல்களிலேயே இது சற்று அதிசயமானதுதான். சஞ்சிகைகளுக்கு கதை எழுதிய நான் முதல் முதலாக கணிப்பொறிக்கு எழுதிய நாவல் இது. அதனால் மட்டும் இதை அதிசயம் என்று நான் கூறவில்லை. இந்த கடிதத்தை எழுதிவிடும் வேளையில் இதை வாசித்தவர்களின் எண்ணிக்கை எனக்கு தெரிய வந்தது. கணிப்பொறி அல்லவா, அதனால் விஞ்சி ஆப் என்கின்ற அந்த கணிப்பொறி கணக்கு போட்டு சொல்லிவிட்டது. இருபத்தி ஓரு லட்சத்துக்கும் மேலானவர்கள் வாசிவிட்டத்தை வாசித்து விட்டதை அதன் மூலம் நான் தெரிந்து கொண்டேன். இது பொய்க் கணக்கல்ல, மிக துல்லியமான கணக்கு. ஒரு வார இதழிலோ மாத இதழிலோ எழுதும் பொழுது இப்படி கணக்கு போட முடியாது. பெரும் வரவேற்பு பெற்றது என்றோ சுமாராக இருந்தது என்று பொதுவாக அதை குறிப்பிட முடியும். ஆனால் கணினி எலக்ட்ரானிக் மீடியாவில் இ புத்தகங்களின் பொதுவான கணிப்புக்கு தேவையே இல்லை. இது வாசிப்பவர்களின் கணக்கை அப்பு அழுக்கின்றி சொல்லிவிடுகின்றது. இந்த நந்திபுரம் வரையிலும் கூட அப்படித்தான் சொல்லிற்று. இந்த நாவலை நான் மிகுந்த சுதந்திரமுடன் எழுதினேன். அதே சமயம் என் சக எழுத்தாளர்களுக்கு நடுவில் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் எல்லோரும் பங்கெடுத்து கொண்டு ஓடுவது போலவும் நான் கருதினேன். பத்திரிகைகள் எழுதும்போது நமக்கு போட்டி என்று யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் விஞ்சி ஆப்பிள் எழுதுகையில் இன்றைய முன்னணி எழுத்தாளர்கள் அவ்வளவு பேருமே ஒன்றாக தொடங்குகின்றோம். அதனால் நம் கதை சோடை போய்விடக்கூடாது என்கின்ற எண்ணம் எனக்கு மட்டுமல்ல, எங்கள் எல்லோருக்குமே இருந்தது. அதனால் எல்லோருமே போட்டி போட்டு கொண்டிருந்தோம். அதில் இந்த நந்திபுரத்துக்கு இரண்டாம் இடம். வாரம் மூன்று அத்தியாயங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து பக்கங்கள் நான் எழுதியே தீர வேண்டும். நான் எழுதவும் செய்தேன். இப்படி வரிந்து கட்டிக்கொண்டே எந்த தொடரையும் நான் எழுதியதில்லை. இதற்கு கிடைத்த வரவேற்பும் அலாதியானது. நான் நினைத்து கூட பார்க்காத வரையில் எல்லாவற்றையும் கதையை குறித்து பாராட்டியும் பல கோணங்களிலும் பலரும் விமர்சித்து பேசித்தனர். தொடரிலே கூட வாசக விமர்சனங்களுக்கு இடமளிக்கப்பட்டதில் பல நூறு வாசகர்களின் மனோநிலையை நான் உணர முடிந்தது. இந்த நந்திபுரம் உண்மையாக இருக்கின்ற ஒரு ஊரா என்று கேட்காதவர்களே இல்லை. இல்லை, இந்த கதை ஒரு நூறு சதவிகிதம் கற்பனையானது என்று நான் சொல்ல கேட்டவர்கள் சோர்ந்து போய்விட்டனர். உண்மையாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கினர். இந்த நாவல் தன்னை அப்படி யதார்த்தமாக வடிவமைத்து கொண்டது. இது அமானுடம் கலந்த ஒரு கற்பனை படைப்பு. இதில் ஆயிரம் ஆண்டு வரலாறும் உண்டு, நிகழ்கால சம்பவங்களும் உண்டு. இது ஒரு புதுவித பின்னல், அதாவது சரித்திர சமூக நாவல் என்கின்ற புதிய ஜாதியை சேர்ந்தது இது. இதற்கு முன்பும் இதுபோல் நாவலை எழுதியிருக்கிறேன். அதை ஆனந்த விகடனில் எழுதினேன். புதுமையான முயற்சியாக மட்டுமின்றி வலிமையான முயற்சியாகவும் அதை நான் செய்ததில் அந்த இரு நாவல்களுமே எனக்கு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தன. ஐந்து வழி மூன்று வாசல், இலையுதிர் காடு என்கின்ற அந்த நாவல்களை தொடர்ந்து ஹேட்ரிக்காக நான் எழுதியதே இந்த நந்திபுரம் நாவல். விறுவிறுப்பான பொழுதுபோக்குவதற்காக மட்டுமின்றி எழுதுவது என்பது எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயம். எழுத்து மட்டுமே யுகம் கடந்து வாழ்வதாக உள்ளது. அதனால்தான் ராமாயண மகாபாரதம் முதல் திருக்குறள் கம்பராமாயணம் வரை சகலமும் காலத்தை வென்று வாழ்ந்தபடியே இருக்கின்றன. இஷ்டப்பட்ட காலத்தில் கோடானு கோடி பேரழகர்களும் அழகிகளும் பணக்காரர்களும் அரசாண்டவர்களும் வாழ்ந்துவிட்டு போய்விட்டனர். ஆனால் அவர்களை வரவேற்று பதிவு செய்து வைத்து கொள்ளவில்லை. ஒரு புலவனோ படைப்பாளியோ எழுதி வைத்துவிட்டு சென்றதை மட்டும்தான் அது அழியாது பிடித்து வைத்துள்ளது. இதில் கூட எழுதிய அவ்வளவு பேரின் எழுத்துக்களும் நின்றுவிட்டதாக கூற முடியாது. அதற்கும் ஒரு தரம் வேண்டும். எங்கும் காணப்படாத உள்ளடக்கமும் உண்மைகளும் மட்டுமே காலம் வென்று வாழ்த்திடும். நான் என் படைப்புகளில் அவற்றிற்கு முயற்சி செய்கின்றேன். இந்த நந்திபுரத்திலும் மகத்தான நம் ஆலயங்கள், அவற்றின் சக்தி, சித்த புருஷர்களின் வாழ்க்கை முறைகள், அவர்களின் சாகசங்கள், தீர்க்க தரிசனங்கள் பற்றியெல்லாம் கதையோடு ஒட்டி சிந்தித்துள்ளேன். இதற்காக நான் மிகவும் உழைத்தேன். சித்த இலக்கியத்தில் உள்ள இலக்கியங்களை புரட்டியதோடு நம் ஆன்மீக நெறி பற்றி சான்றோர் கருத்துக்களையும் திரட்டி அதை இந்த கதைக்கு ஏற்ப சாறு பிழிந்து கொடுத்தேன். அதே சமயம் ஒரு உபதேசம் போல அவை கதையை கெடுத்து விடாமலும் பார்த்து கொண்டேன். அதனால்தான் இரண்டு மில்லியன் வாசகர்களை இது எட்டி பிடிக்க முடிந்தது. ஒரு கைபேசிக்குள் இன்று நாம் பார்ப்பதற்கே நூற்றுக்கணக்கான திரைப்படங்களும் நாடகங்களும் உரைகளும் கொட்டி கிடக்கின்றன. இந்த கைபேசி இல்லாத மனிதன் என்று ஒருவன் இந்த உலகில் இல்லவே இல்லை. அப்படி இருந்தால் செல்லில்லாத அவன் செல்லாதவனாக ஆகிவிடுவான் என்பதே உண்மை. இப்படி நம் பொழுதை அபகரிக்கும் ஒரு பெரும் களவாணியாக கைபேசிகள் உள்ள இந்த காலத்தில் வாசிப்பது என்பது சுருங்கி போன நிலையில் விஞ்சி ஆப் ஒரு வாசிப்பு இயக்கத்தை உருவாக்கியுள்ளது. இதை காலத்திற்கு ஏற்ப செய்த ஒரு புரட்சி என்றும் மலர்ச்சி என்றும் தாராளமாக சொல்லலாம். அந்த மலர்ச்சிக்கு என்னுடைய எழுத்தும் ஒரு காரணமாக அமைந்ததில் எனக்கு பூரண மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்குரிய இந்த நாவலை திருமகள் பதிப்பகம் நூலாக வெளியிடுவது மேலும் மகிழ்வுக்குரிய ஒன்று. இந்த நந்திபுரம் கைபேசி உள்ளவர்களை கடந்து புத்தகமாக வாசிப்பதே நிறைவு என்கின்ற கொள்கை கொண்டவர்களுக்காக இது நூலாக வெளிவருகின்றது. ஒலை புத்தகத்தில் கிடைத்த அதே ஆதரவு ஓலைப்புலம் எனப்படும் இந்த தாழ்வடிவ புத்தகத்திற்கும் கிடைக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஒளிப்புலத்தில் இது வெளிப்பட்ட காரணமாக இருந்த பிஞ்சி ஆப்பின் கர்த்தாக்களை நேஷனல் பிரஸ் என்ற நிறுவனத்துக்கும் பொறுமை இழக்காமல் என் படைப்பை பெற்று பிழைகளின்றி வெளிப்பட துணை செய்த திருமதி பிரியதர்ஷினிக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகள். பணிவுடன் இந்திரா சௌந்தரராஜன்.